வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ப சிதம்பரம் அவர்கள் வந்து சந்திரசூட் அவர்கள் நீதியரசர் அவர்கள் வந்து நேற்று பேசின இந்த மேற்கோள் காட்டி இது மோடிக்கு உடன்பாடா அப்படின்னு கேட்டது வந்து இன்னைக்கு விவாத பொருளாக இருக்குது. தொடர்ச்சியாக இந்தியாவின் தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் நேற்று பேசியது அது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்தல், அதையும் தாண்டி வந்து இந்த பொது சிவில் சட்டம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான பேச்சு. அவர் ரொம்ப நியாயமாக தான் பேசியிருக்கார். ஒருவர் என்ன உணவு உண்ணணும், என்ன உடுக்க உடை பண்ணணும், அவர் என்ன மாதிரி அவருடைய சடங்கு பண்ணணுங்கிற உரிமை அவர்களை சார்ந்தது. மைனாரிட்டிக்குன்னு தனியாக சட்டம் இருக்கிறது, அது காப்பாற்றப்பட வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கீழமை நீதிமன்றத்தில் தான் பெரும்பாலான வ வழக்குகள்லாம் வருது, அதற்கு பிறகு தான் எங்ககிட்ட வருது. அதனால் கீழமை நீதிமன்றத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இது மோடி அவர்கள் பேசுகிற பேச்சுக்கு கொஞ்சம் வேறுபாடாக இருக்குது. உடனே ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அமெரிக்காவிலேருந்து வரை வலியக்கூடிய ஆய்வு கட்டுரை, அது அமெரிக்கா வந்து பகி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன, இந்தியாவில் மத சுதந்திரம் அப்படிங்கிறது இல்லை, மகச்சு மத சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் வரத்துக்கு முன்னாடி இங்கே நிறைய ஆர்கனைசேஷன் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வந்து பண உதவி பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லா நாட்டில் இருந்தும். அதில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கம்போஷன் இந்தியா. இந்த கம்போஷன் இந்தியாங்கிற அமைப்பு பெருமளவுக்கு எல்லா காலத்துலையும் வாஜ்பாய் காலத்தில் உட்பட இருந்தது. மோடி அவர்கள் வரும்போது இந்த Compassion of India good bye அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதற்கு காரணம் வந்து மோடி அவர்கள் வந்து இல்லை இல்லை, அதாவது என்னென்னா பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு ஃபண்டு தரக்கூடிய அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்தக்கூடிய நிறுவனம். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று நம்ம சொல்லிடுறோம், நீங்கள் வந்து ம அதாவது வந்து கிறிஸ்டின் மிஷினரி வந்து இங்கே வந்து மதத்தை பரப்புகிறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, எது சொன்னாலும் ஒரு விஷயம் மட்டும் உண்மை. இப்போ நம்ம நேரிலே பார்க்குறோம், கிறிஸ்துவ பள்ளிகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்து பள்ளிகளை குறை சொல்லலை, கிறிஸ்டின் மிஷினரி எப்படி இருக்கும், எவ்வளோ டிசிப்ளினாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்மள நிறைய பேர் வந்து கிறிஸ்டின் மிஷினரியில் தான் படித்தோம். நம்மளெல்லாம் மதமாற்றம் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல, என்னெல்லாம் அப்படி யாரும் பண்ணலை. ஒன்று. இன்னொன்று, நீங்கள் மலை கிராமத்தில் போனால் கூட, இப்போ நீங்கள் கொல்லிமலை ப கிராமத்தில் போனால் கூட அங்கே ஒரு சர்ச் இருக்கும், அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். ஏன் அவங்க போகிறாங்களே, ஏன் நீங்கள் போகல? இப்போ மதமாற்றம் சொல்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, கிறிஸ்டின் மிஷினரி அங்கேருந்து பிரிட்டிஷ்லேருந்து இங்கே வந்து இத்தனை இடத்துக்கு வந்து அவங்க வந்து அவர்களால் முடிந்த தொண்டு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? எல்லாத்தையும் தாண்டி இந்த கம்போஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது ஏன் குட் பை சொன்னாங்க? மோடி அவர்கள் வரும்போது என்ன சொன்னார்? இல்லை இல்லை, அது வந்து ஃபண்டு நிறையா வருது, இதை கண்காணிக்கணும். அப்போ என்ன கண்காணிக்கணும்? நீங்கள் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனோட சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்பீங்க, நல்லது தானேங்க நம்மகிட்ட இருக்க ஆர்கனைசேஷனை பண்ணுன்னு சொல்லி. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் சொல்கிறார், ஆர்எஸ்எஸ் கூட கம்போஷன் ஆஃப் இந்தியா இணைந்து செயலாற்றுங்கிறார். எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக வர ஃபண்டை ஆர்எஸ்எஸ் மூலியமாக பண்ணணும் அப்படிங்கிறார். அது எந்த விதத்தில் நியாயம்?
ஆர்எஸ்எஸோட கொள்கை தான் ஊருக்கே தெரியுமே. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், ஒருவேளை ஆர்எஸ்எஸ் இல்லாமல் இஸ்லாமிய இயக்கங்கள் சொன்னாலும் அதுவும் தப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அது வந்து நான் இன்னொன்று நமக்கு என்ன சந்தேகம்னா, வாஜ்பாய் காலம் வரைக்கும் இந்த கம்போசிஷன் ஆஃப் இந்தியா வந்து உள்ளே வந்து சேவையாற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி அதை வேறாம்பீங்க? ஒன்று, உங்களை மீறி எப்படிங்க பணம் கொண்டு வர முடியும்? நமக்கு புரியல. அப்போ வந்து அதாவது வெளிநாட்டிலேருந்து உங்கள் உங்கள் மொழி எப்படி பணம் கொண்டு வர முடியும்? ரைட்டு. இப்போ இன்னொன்று சொல்கிறோம், கருப்பு பணத்தை ஒழிக்கினா ரெண்டாயிரம் ரூபாய் தடை பண்ணீங்கல்ல, அப்போ சுவிஸ் வங்கியில் இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் எடுத்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் பாஞ்சு லட்சம் போடுறேன்னீங்கல்ல, சரி பாஞ்சு லட்சம் போனால் ஒரு ஒரு லட்சம் அதாவது போட்டிங்களா? சரி, சுவிஸ் வங்கியில் இருக்கவங்கள அந்த பணத்தை கொண்டு வரதுக்கு என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க? இதற்கேட்டால் பதில் இல்லை. இப்போ என்ன சொல்கிறாரு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர்? என்ன சொல்கிறாரு ஆண்டனி பிளிங்டன்? என்ன சொல்கிறாரு? இந்தியாவில் மத சுதந்திரம் இருக்கிற மாதிரி தெரிலங்கிறாரு. நீங்கள் அமெரிக்கானா பேசவே மாட்டீங்க. ஏன்னா சரியோ தப்போ நீங்கள் அமெரிக்கா ஒரு பெரிய நாடு, அங்கிட்டிருந்து நிறைய முதலீடு நம்மகிட்ட வந்துட்டு இருக்குது, அதில் மாற்றுக்கருத்து உண்டா? அமெரிக்கா எதுக்கு துணிச்சல் இருக்கா உங்களுக்கு சொல்லுங்கள்? மோடி அவர்கள் மோடி அவர்கள்னு சொல்லிட்டீங்களே, துணிச்சல் உண்டா? முதல்ல இப்போ அடுத்து வந்து பைடன் வந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவர் வந்துட்டா பிரச்சனை உங்களுக்கு. அவர் வந்து ஏகப்பட்ட லாக் போட்டுருவார், போட்டுட்டு இருக்காரு. தேவையில்லாமல் நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் பைடனுக்கு ஆதரவு கொடுத்தீங்க, அதே தப்பு. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சந்திரசூட் அவர்கள் பேசியது உங்களுக்கு உடன்பாடா? அதனால் சில ச சில பேர் இருக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்கீங்க. அவங்க வந்து மத சுதந்திரத்தை பற்றி பேசுகிறாங்க, மத நம்பிக்கைகளை பற்றி பேசுகிறாங்க, இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குங்கிறத இது வந்து புரியுது. நேற்று அவர்கள் சந்திரசூட் அவர்கள் பேசியது அந்த தான் பேசுகிறார் அவர். அப்போ நியாயமாக தானே பேசுகிறாரு. இந்திய ஜனநாயகம் என்பது கீழமை கோர்ட்டில் இவர்களுக்கெல்லாம் நீதி வழங்க வேண்டும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குறதுக்கு தாங்க முதல்ல வந்து எல்லா விதமான இதுவும் இருக்குது. அதாவது சாதாரண மக்கள், எளிய மக்களுக்கான நீதி கிடைக்கணும். பணக்காரங்க எப்படியாவது நீதி வாங்கிட்டு போயிடுறாங்க, அதுதானே உண்மை. நம்ம எல்லாத்தையும் தாண்டி ஒரே விஷயம் தான் கேட்குறோம், இந்தியாவில் நீங்கள் மகத்துவ மத மத சுதந்திரம் எப்படி இருக்குது? அவங்க என்ன கேட்குறாங்க? இப்போ மோடி அவர்கள் போய் அந்த நாட்டில் போய் இந்து கோயிலை திறக்கிறாருன்னு சொல்கிறாங்க, அது எப்படி அலோவ் பண்ணுறாங்க? ஏங்க இப்போ பாகிஸ்தானில் ஒரு இருபது கோயிலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கவங்க. இத்தனை ஆண்டுகளாக இருந்தது, ஏன் இப்போ இருக்கக்கூடாதுங்கிறாங்க? நீங்கள் பண்ணுற வேலை, நீங்கள் இங்கே வந்து பாபர் மசூதி இடிச்சிங்கன்னா அங்கே பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள்? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ ஏதோ ஒரு ஊரில் வந்து ஒரு இந்து கோயிலுக்கு சேதம் ஏற்பட்டால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆமாங்க, என்னங்க இது இப்படி பண்ணுறாங்க, ஜனநாயகமாக அப்படிங்கிறோம். அதாவது இஸ்லாமிய நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் கூட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நீங்கள் பண்ணுறீங்களே, பாபர் மசூதி இடிச்சிங்களா இல்லையா? அதை நம்ம தான் கேட்குறோம். இடிச்சிங்க. இப்போ வந்து பக்கத்தில் இருக்க இன்னொரு கோயில், அங்கே ஜிம்மா இன்னும் இன்னொரு மசூதி, அந்த மசூதியில் லிங்கம் இருக்குன்னு கிளம்புறீங்களா இல்லையா? அப்போ என்ன நியாயம் அது? அப்போ அதனால் வெளியில் வெளி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன நினைப்பாங்க? நீங்கள் இந்தியா தன்னிறைவு பெற்றது அப்படின்னா பெட்ரோல் டீசல் ஏன் அங்கே வாங்குறீங்க சொல்லுங்கள்? தன்னிறைவு பெற்றது தானே, ஏன் வாங்குறீங்க? மற்ற நாடுகள் துணை இல்லாமல் வாழ முடியுமா? குளோப் இந்தியாவாக ஆகி போச்சுங்க. சீனா வந்து சீனாவுனா நீங்கள் பேச மாட்டீங்க, அமெரிக்கானா பேசவே மாட்டீங்க. இப்போ அமெரிக்காவில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே, இதற்கு என்ன அர்த்தம்? ஒரேடியாக ஒரு மேட்டர் சொல்லுவாங்க, ஐயோ ஐயோ உங்களுக்கு விஷயம் தெரியாதா என்னங்க? கம்போஷன் ஆஃப் இந்தியாங்கிறது மதத்தை பரப்புவதற்காக பெரிய அளவுக்கு பணத்தை உள்ளே கொண்டு வராங்க, அதை வச்சு எல்லாத்தையும் கிறிஸ்டின் ஆக்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு. நம்ம என்ன கேட்குறோன்னா சாதாரணமாக ஒன்றும் புரிய மாட்டேது. ஒரு இந்துவாக நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை காசு கொடுத்து யாராவது மதமாற்றம் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? நீங்களே சொல்லுங்கள். அப்படி அவங்க அவங்க காசு கொடுத்து மதமாற்றம் பண்ணிட்டாங்கன்னா அவர் உண்மையான ஒரு இந்துவே இல்லை.
இதை போய் நீங்கள் வந்து மதம் மாற்றாங்க, இது எத்தனை வருஷமாக இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு பெரும்பாலான, அதாவது என்னென்னா, நீங்கள் எப்படி கை வைக்கிறீங்க, மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன் மேலே கை வைக்கிறீங்க. இவ்வளோ நாளாக நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரும்பான்மையான மக்களிடம் ஒரு வெறுப்புணர்வு, வெளியிலேருந்து வந்து கிறிஸ்டின்லாம் நிறைய மதமாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு தவறான புரிதலை இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஏற்படுத்துனீங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், அங்கொன்றும் இங்கொன்று மாதிரி சில சம்பவங்கள் எல்லா கம்யூனிட்டியிலும் நடக்கும். அதுக்காக வந்து கிறிஸ்துவர்கள் வந்து அவர்கள் பண்ண சேவையை மறக்க முடியுமா? ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க உங்கள் க கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தர் மட்டுமே பண்ணியிருக்காங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? ஆளுநர் சொல்கிற மாதிரி சமஸ்கிருதமும் தமிழும் பெரிய மொழிகள், திராவிடங்கள் திராவிட இனம் அவங்களை அழிச்சிருச்சுன்னு இவர் புரியாமல் பேசிகிட்டு இருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ சந்திரசூட் அவர்கள் சொல்கிற விஷயம் என்ன சொல்கிறார்? அவருடைய அளவுகோல்ல இருந்து சொல்கிறார். சாமானிய மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், எல்லாரும் அவங்க அவங்க என்னென்ன விஷயத்தை பண்ணுறாங்களோ அதை பண்ணுவதற்கு சுதந்திரம் இருக்க வேண்டும். முப்பத்தி ரெண்டு பிரகாரம், ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு பிரகாரம் நாங்கள் சொல்லியிருக்காங்கிறது உண்மையா பொய்யா? இதற்கு அவங்க விளக்கம் என்ன? இதை பற்றி அவங்க யாரும் பேசுகிறதே இல்லை. ஏன்னா நம்ம என்ன கேட்குறோம், நீதித்துறையை நாங்கள் ரொம்ப மதிக்கிறோங்கிறீங்க, ரைட். அப்போ தேர்தல் ஆணைய நியமன விஷயத்தில் எதுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசரை எடுத்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க? இது வந்து உங்கள் அத்வானி, நீங்கள் யாரை பெரிய ஆள் நினச்சிட்டீங்களோ அந்த அத்வானி பாராளுமன்றத்தில் பேசியது என்ன? இன்றைக்கி அந்த உரை இருக்குது. என்ன சொல்கிறாரு? தேர்தல் ஆணையரை நியமன விஷயத்தில் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும், பிரதமர் இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு அமைச்சர் இருக்கணும். சொன்னது யார்? எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவர், பிரதமர், சீஃப் ஜஸ்டிஸ். அப்போ தான் நியாயமாக இருக்கும். ஏன்னா ராகுல் காந்தி, இப்போ சுமாராக சொன்னால் ராகுல் காந்தி, இந்த பக்கம் மோடி, இந்த பக்கம் சந்திரசூட் அவர்கள், அப்படி தானே நியாயமான ஒருத்தரை தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ சந்திரசூட் அவர்களை எடுத்துட்டு மோடி அவரே ஒரு ஆளை போட்டுக்குவார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை கொண்டு வந்தால் அவர் அவர் யாருக்கு வந்து விசுவாசமாக இருப்பார்? ரைட்டு. தேர்தல் ஆணையரை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? ஆதிரஞ்சன் சௌத்ரி எதிர்கட்சி தலைவராக இருக்கார். முதல் நாள் நைட்டு இருபத்தி நாலு பேரோட லிஸ்ட் அனுப்புறீங்க. அவர் எல்லாத்தையும் யார் என்னன்னு தேடி பார்க்கறதுக்குள்ளே அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு அவர் போயிட்டுருக்காரு அந்த கமிட்டிக்கு. எட்டு மணிக்கு போகிறதுக்கு முன்னாடி மூணு பேர் லிஸ்ட்டை போட்டு இவங்களை தான் நாங்கள் அறிவிக்க போகிறோங்கிறாரு. உள்ளே போய் உட்காந்து அறிவிச்சிட்டோங்கிறீங்க. அப்போ எந்த லட்சணத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னு தெரியாமையா இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தொடர்ந்து இந்தியாவில் வந்து நீங்களே யாராவது ஒருத்தர் இந்தியாவில் வந்து மத சுதந்திரம் இல்லைங்க, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னா உண்மையா இல்லையா? போன தடவை நீங்கள் என்ன பேசுனீங்க? இஸ்லாமியர்கள் நான் வந்து நான் உயிரோடு இருக்கும் வரை இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், நீங்கள் பேசின வார்த்தை இதெல்லாம். அது எப்படிங்க நீங்கள் தான் பவருக்கு வர போகிறீங்க, நீங்கள் எதுக்கு இந்த உயிரெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறீங்க? நமக்கு ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த இது மா மாடு விஷயம் ஆகட்டும், எந்த உணவை சம்பாதிக்கிறாங்க, எந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, யார் அதிக குழந்தை பெற்றவர்கள், இதெல்லாம் சொன்னது நீங்கள் தான். சொன்னீங்களா இல்லையா? சொன்னாமல் இது பண்ணீங்க. எதுக்கப்புறம் இவ்வளோ உங்களுக்கு யார் யார் பக்கபலமாக இருந்தாரோ அந்த சமூகம்லாம் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடலை? தலித் மக்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு தொகுதியில் உங்களுக்கு ஓட்டு போடல. இஸ்லாமிய மக்கள் முழுக்கவே உங்களுக்கு ஓட்டு போடல. நீங்கள் அவங்க ஓட்டே தேவைன்னு தான் நினச்சிங்க. அது மட்டும் இல்லை, உயர் ஜாதியினர் சொல்லக்கூடிய ராஜபுத்திர இனமும் உங்களுக்கு ஓட்டு போடல, விவசாயிகளான ஜாட்டினமும் ஓட்டு போடல, படகு ஓட்டக்கூடிய நிஷாந்தினமும் உங்களுக்கு ஓட்டு போடல.
ஆடு மேய்க்கிற தொழிலை முன்னாடி பண்ணிட்டு இருந்து இப்போ ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய மாநில கம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களான யாதவ சமூக மக்களும் ஓட்டு போடல. யார் உங்களுக்கு ஓட்டு போட்டால் சொல்லுங்கள்? பிராமினும் பூமிகாரும் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் தேவை. இன்னொன்று, அந்த கடவுள் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இப்போ இவங்களாம் மற்றவங்களாம் சொல்கிறாங்க, கடவுளுங்கிற ஒன்றை வச்சுட்டு இவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. உமாபாரதி சொல்கிறாங்க இன்றைக்கி, இல்லை இல்லை ராமர் கோயிலில் வந்து ராம பக்தர்கள் வந்து ராமர் மேலே மக்களுக்கு பாசம் இல்லைன்னு நினைக்காதீங்க, அவங்க முட்டு கொடுக்குறாங்க, அவங்கள அமைதியாக அடித்து ஒடிச்சு உட்கார வச்சாச்சு. இன்னும் அவங்க அந்த பாசம் உடலை பாருங்க. அது உமாபாரதி போன்றோர் பெரிய இடத்துக்கு வந்திருக்கணும். அவங்க அந்த பாபர் மஸ்ஜித் இடிச்சதில் அவங்களும் ஒரு முன் முக்கிய ஆள். அவர் முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, யாராவது நல்லா இருக்காங்களான்னு பார்த்தீங்களா இப்போ? அதனால் இன்றைக்கி நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி, ஆனால் வ பின்னர் கண்டிப்பாக வரலாறு உங்களை பேசும்லாம் நினைக்காதீங்க. இப்போவே பேச ஆரம்பிக்கும். நம்ம மறுபடியும் சொல்கிறோம், மோடி பார் பெரிய ஆளாயிட்டாரு, மூன்றாவது தடவை வந்துட்டார், அவர் பெரிய அளவுக்கு சாதிக்க போகிறாருங்கிறாங்க. பார்ப்போம். நிறையா நீங்கள் நிறையா பாவங்களெல்லாம் பண்ணிவிட்டு அப்படி நமக்கு புரியல எப்படி போக போகுதுன்னு தெரில. ஆனாலும் மக்கள் நன்றாக தீர்ப்பை வழங்குவார்கள். இப்போ நீங்கள் தடுமாற்றம் பண்ணும்போதே தெரிஞ்சது உங்களுக்கான தடுமாற்றம் ஆரம்பித்து விட்டதுன்னு. முதல்ல நீங்கள் நினச்சிங்க அகண்ட பாரதம்லாம் எதுவுமே பண்ண முடியாது. இப்பவும் சொல்கிறோம், நீங்கள் இனிமேல் ஒரு விஷயத்தை கூட பண்ண முடியாது. ராஜ்யசபாவில் மெஜாரிட்டியே இல்லை. மெஜாரிட்டி இல்லாமல் எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த அந்த ஒரு அம்மா வந்து மகை மயங்கி விழுறாங்க எம்பி. தன்கர் வந்து ஒத்தி வைக்க மாட்டேங்கிறார். என்ன நியாயம்? ஏங்க ஒரு எம்பி மயங்கி விழுறாங்க, பிஜு ஜனதா தளம் உட்பட எல்லாரும் போராட்டம் நடத்துகிறாங்க, இப்படி கூட பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஒன்றும் புரியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா அவர் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு. அதாவது அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறார். அதனால தான் அவர் அந்த போஸ்ட்டுக்கு வச்சிருக்காங்க. ரொம்ப நாள் நீடிக்கும்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. கண்ணிமிக்கும் நேரத்தில் ஒன்றும் நடக்கல. இவங்க ஆயிரம் வருஷத்துக்கான பிளான் போட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.